வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான 5 சீரியல்கள் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. அது என்னென்ன சீரியல், ஏன் திடீர்னு இப்படி 5 சீரியல்கள் அடுத்தடுத்து முடியுது, இதை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஜீ தமிழில் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் ரொம்பவும் லாங்கஸ்ட் சீரியல் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் இன்னொரு லாங்கஸ்ட் சீரியலான மாரி சீரியலுமே இந்த வாரம் சனிக்கிழமையோட முடிவுக்கு வரதா அஃபீஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் ஜீ தமிழ்லேயே மூன்றாவது சீரியலுமே இந்த வாரத்திலேயே முடிவடையுது. அதுதான் mounam pesiyathe சீரியல். இந்த சீரியலுமே இந்த வாரம் எண்ட்லேயே முடிவுக்கு வரப்போகிறது உறுதியாக இருக்குது. இதே போல் நான்காவது சீரியலாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிற punitha சீரியல் முடிவுக்கு வரப்போகிறதா இப்போது செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. உறுதியாக இன்னும் தகவல்கள் வரலனாலும் இந்த செய்தி இப்போது அதிகமாக சமூக வலைதளத்தில் வெளியாயிட்டிருக்கு. ஐந்தாவதாக இப்போது ஹீரோ மாற்றப்பட்ட sakthivel சீரியலுமே விஜய் டிவியில் இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாரவே முடிவிட போகிறதா ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து 5 சீரியல்களும் முடியறதுக்கான காரணம் என்னன்னு தெரில. ஆனால் புது புது கதைக்களத்தோட பல சீரியல்கள் காத்துட்ருக்கறனால இப்போது இந்த சீரியல்களை முடிச்சிட்ருக்காங்க. இந்த 5 சீரியல்களில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது, எந்த சீரியல் நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.